ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி டைம் ஒம்பது இருபத்தி ஒன்று. இப்போ மணி ஒம்பது நாற்பத்தி ஒன்று. எவ்வளோ பணம் கேட்குறாங்கன்னு பார்ப்போம்.
Sixty
ஆ, எதுக்கு?
अरवत थर्टी मिनट हुआ ना।
எவ்வளோ நேரம் ஆச்சு?
ड्रॉपिंग है, पिकअप है?
அதெல்லாம் எதுவாக வேணா இருக்கட்டும். எவ்வளோ நேரம் ஆச்சு?
ड्रॉप है, पिकअप?
டைம் எவ்வளோ நேரம் ஆச்சு பாரு.
टाइम है twenty eight minute.
Twenty eight minutes. One nine twenty ஒனுக்கு என்ட்ரி. அந்த பில் எடு, அந்த பில் எடு,
कितना हो रहा है अभी? कितना हो रहा है मोबाइल में? मोबाइल में कितना हो रहा है?
பில் எடு. மேனேஜர் வர சொல்லு.
Phone phone mobile
Phone mobile bill எடுயா. நான் எடுத்த பில் எடு.
twenty rupees है।
நான் கொடுத்த பில்லுங்க, நான் கொடுத்த பில்லுங்க.
हाँ, Timing token.
ஆமாம், டைமிங் டோக்கன் கொடு. Nine twenty one two six five eight வண்டி நம்பர்.
ओके, ये नहीं मिलेगा, वो बिल दिया ना भाई।
அதை கொடு, அதை கொடு.
वीडियो बना रहा हो हैं?
ஆமாம் எடு. ஆமாம்,
अच्छा,
அந்த பில்லை குடியா. ஹலோ,
बिल दिया ना, बिल बिल ये नहीं मिलेगा, ये नहीं मिलेगा।
அந்த பில் என்ட்ரி என்ட்ரி பில்லை கொடு. அதையும் என்ட்ரி பில்லை எடுத்து வச்சிருக்கேன் நீ.
Entry bill no, only amount bill. Okay, twenty rupees paid.
இப்போ எவ்வளோ வேணும்? இப்போ கெத்தனா கெத்தனா பைசா எவ்வளோ வேணும்?
बीस रुपया, Twenty rupees.
எவ்வளோ? Twenty rupees. முதல்ல எவ்வளோ கேட்ட?
हम्म
ஃபஸ்ட்டு எவ்வளோ கேட்ட?
Twenty rupees या हाँ,
first twenty rupees கேட்டியா? எல்லாமே ரெக்கார்டு இருக்குது, சரியா? நான் எவ்வளோ பில்லு எடுத்தேன்ற ரெக்கார்டு இருக்குது. இப்போ நீ எவ்வளோ கேட்டன்ற ரெக்கார்டு இருக்குது. இப்போ எவ்வளோ கேட்குறன்ற ரெக்கார்டு இருக்குது. தமிழ் உனக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. இதில் பார்க்குறவங்களுக்கு தெரியும்ல. ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கு போய் நான் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னா இல்லையான்னு பாரு.
क्या बोल रहे हैं?
First amount telling.
First amount twenty,
ஏய், சிக்ஸ்டி ருபீஸ் வீடியோ காமிக்கவா?
first amount sixty.
First எவ்வளோ கேட்ட?
Bro तुम्हारा ट्वेंटी एट मिनट्स हो रहा है, तुम्हारा ट्वेंटी एट मिनट हो रहा है।
ஃபஸ்ட்டு எவ்வளோ கேட்ட? ஒம் கோயி மஸ்கில் நகிலாம் இல்லை.
ड्रॉपिंग है, कोई मुश्किल नहीं है। ट्वेंटी रुपीज आप दे दीजिए।
ஒம்பது இருபதுக்கு வந்தேன் உள்ள.
இருபது।
இதை நான் போட்டு இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறேனா இல்லையான்னு பாரு உனக்கு.